என் செல்ல குழந்தையே, இந்த பஞ்சமி இரவானது என் பிள்ளைக்கு மிகுந்த மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இரவாக இருக்கப் போகின்றது. என் பிள்ளையே, உண்மையாகவே இன்று இந்த தாயானவள் என்னை மனதார வணங்கி எனக்கு பூஜைகளை செய்திருந்தாலும் சரி, இல்லை என்னை மனதார மட்டுமே நீ நினைத்திருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நாளைய விடியலில் உன் தாயானவள் நான் சொல்கின்ற இந்த நீரில் நீ குளித்தால் போதும். நான் சொல்கின்ற ஒரு பொருளை இந்த நீரில் போட்டு நீ குளித்தால் போதும். என் பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களுக்கும் உடனடியாக உனக்கு தீர்வு கிடைத்துவிடும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம் இந்த தாயானவள் என்னை நாடி வந்து உனக்கான தீர்வினை பெற நினைக்கின்றாயல்லவா? அதனால் என் குழந்தையே, இன்று நீ எனக்கு செய்த பஞ்சமி பூஜைகளில் இந்த தாயானவள் மனம் குளிர்ந்து உனக்கு இந்த நல்ல விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த பொருளை நீ குளிக்கின்ற நீரில் போட்டு குளித்தால் போதும். நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களுக்கும் உனக்கு தெளிவு கிடைத்துவிடும். அது மட்டுமல்லாமல் உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும். என் பிள்ளை, மனதிற்குள் சுமந்து கொண்டிருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு உனக்கு விடிவு காலம் பிறக்கும். உன்னுடைய உடல் நிலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உன்னுடைய மனநிலையில் பல முன்னேற்றங்கள் ஏற்படும். எதற்காக இந்த வாழ்க்கையில் நீ பல தேவையற்ற விஷயங்களை எல்லாம் மனதிற்குள் போட்டு சுமந்தாயோ அதுவெல்லாம் ஒன்றுமே இல்லாததாக மாறிவிடும். என் பிள்ளையே, நான் சொல்ல வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல முன்னேற்றங்களை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும். என் பிள்ளைக்கு இன்று இந்த வராகி சொல்கின்ற விஷயத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நீ என் மீது நம்பிக்கையே வைக்க வேண்டாம். சாதாரணமாக இதை நீ செய்து பார். நிச்சயமாக உனக்கு பல பலன்கள் அதிலிருந்து கிடைத்துவிடும். இத்தனை காலமும் என் பிள்ளை இது தெரியாமல் நாம் இருந்து விட்டோமே என்று எண்ணி நிச்சயமாக வருந்தத்தான் போகின்றாய். இந்த விஷயங்கள் எல்லாம் சிலருக்கு மனதிற்கு மிகுந்த ஆறுதலை கொடுக்கும். நம் தாயானவள் நமக்கென்று ஒவ்வொரு விஷயங்களையும் தேடி தேடி சொல்கின்றாளே, அவள் சொல்வதை கேட்டு நடந்து இந்த வாழ்க்கையில் நமக்கானதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சிலர் நிச்சயமாக நினைத்து அதனை சரியாக செய்து விடுவார்கள். என் தங்கமே, நீயும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தருகின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக கணக்கில் கொண்டு என்ன செய்தால் என்ன நடக்கும் என்பதனை சரியாக புரிந்து கொண்டு அதன்படி செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனை நாள் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்தது? எத்தனை நாள் மனதிற்குள் பல எண்ணங்களை போட்டு உன்னை குழப்பியது? என்ன செய்தாலும் அதில் உனக்கு முடிவு கிடைக்காமல் உன்னை காக்க வைத்தது. நாளை முடிந்துவிடும் என்று நினைக்கின்ற விஷயம் நாளை முடியாமல் போவதும், அடுத்தது நடக்கும் என்று நினைத்தால் அது தொடங்காமல் இருப்பதும் என்று எத்தனை எத்தனையோ மனவேதனைகளை உனக்குள் உருவாக்கி இருக்கின்றது. இதிலிருந்தெல்லாம் என் பிள்ளை நீ கடந்து வர வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை நீ நிச்சயமாக பெறத்தான் வேண்டும். பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே உன் மனதிற்குள் மிகுந்த வேதனையை கொடுக்கும் பொழுதெல்லாம் இனிமேல் அது நடக்காது என்று நீயே ஒரு முடிவுக்கு வந்து விடுகின்றாய். சில முயற்சிகளை சற்று அதிகமாக எடுத்தால் அது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பது அந்த நேரத்தில் நீ அறியாமல் தானே போய்விடுகின்றாய். எப்பொழுதுமே உனக்கு இந்த வராகியின் துணை இருக்கும் பொழுது இனி எந்த காரியத்திலும் பின்வாங்காமல் செய்கின்ற செயலில் தோல்வி கண்டால் ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் உனக்கு தோல்வி வந்திருக்கிறது என்பதனை நினைத்து நீ அதிலிருந்து மீண்டு வர வேண்டும். என் தங்கமே, ஒரு உதாரணத்திற்கு சொல்லவா? என்னுடைய குழந்தை ஒன்று ஓரிடத்தை வாங்குவதற்காக, அதாவது அவர்களின் பல நாள் கனவுகளான வீடு கெட்டுவதற்காக ஓரிடத்தை வாங்குவதற்காக ஓடி திரிந்தார்கள். கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு எத்தனையோ மனவேதனைகள் பட்டு பல அவமானங்கள் பட்டு பல விஷயங்களுக்கு மத்தியில் அவர்கள் பணத்தை சேர்த்து தனக்கான ஒரு சொந்த இடத்தை வாங்க சென்றார்கள். ஆனால் அந்த இடம் துரதிர்ஷ்டவசமாக அவர்களுக்கு கிடைக்கவில்லை. மனம் வேதனைப்பட்டார்கள். ஐயோ, நமக்கு கிடைக்காமல் சென்று விட்டதே என்று. பல நாள் வேதனைகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு இடம் அவர்களுக்கு அமைந்தது. முதலில் பார்த்த இடம் அவர்கள் மனதிற்கு அத்தனை பிடித்தமானதாக இருந்தது. அது நமக்கு கிடைக்காமல் போய்விட்டதே என்று எண்ணி மிகுந்த மனவேதனை பட்டு கொண்டிருந்த நேரத்தில் புதிய இடத்தை வாங்குவதற்கான முயற்சியில் இறங்கினார்கள். ஆனால் அந்த இடமும் சில தடங்களினால் நின்றது. இப்பொழுதுதான் அவர்கள் தெய்வத்தை திட்ட தொடங்கினார்கள். எத்தனை கஷ்டப்பட்டு நாங்கள் இதையெல்லாம் செய்ய தொடங்கினோம், ஆனால் நீ எங்களுக்கு எந்த விதத்திலும் நன்மையை கொடுக்கவில்லையே என்று அவர்கள் திட்டத் தொடங்கினார்கள்.
ஓரிரு நாட்களிலேயே அவர்களுக்கு சில உண்மைகள் தெரிய வந்தது. அது என்ன உண்மை தெரியுமா? முதலாவதாக அவர்கள் பார்த்த இடத்தின் அருகில் கோவில் இருக்கின்றது. அதாவது அருகில் இருக்கின்ற அந்த கோவிலில் இருக்கின்ற அந்த தெய்வத்தினுடைய பார்வை அந்த இடத்தின் மீதுதான் விழுகின்றது. ஏற்கனவே அந்த இடத்தில் குடும்பங்கள் குடியிருக்க முடியாமல் சென்றிருக்கின்றார்கள். தெய்வத்தின் பார்வை நேரடியாக விழுகின்ற இடத்தில் குடும்பமாக வாழ முடியாது. ஏனென்றால் அங்கே அதிக சுத்தத்தோடு இருக்க வேண்டும். அது முடியாத ஒரு காரியம் அல்லவா? அதனால்தான் அவர்களுக்கு அந்த இடம் தானாகவே அமையாமல் போய்விட்டது. அதனை ஏமாற்றி அவர்களுக்கு கொடுப்பதற்கு ஏற்படுத்திய திட்டம் என்பது அதன் பிறகுதான் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இரண்டாவதாக அவர்களுக்கு தட்டிச் சென்ற அந்த இடமானது ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொண்டது. இரண்டிலுமே இவர்கள் ஏமாறுவதற்கான சூழ்நிலைகள்தான் உருவாகி இருந்தது. ஆனால் தெய்வத்தினுடைய அனுகிரகம் இவர்களுக்கு இருந்ததனால் இதிலிருந்து தப்பித்து கொண்டார்கள். இந்த சூழ்நிலையிலிருந்து தெய்வம் அவர்களை காப்பாற்றி இருக்கின்றது. ஆரம்பத்தில் தெய்வத்தை திட்ட தொடங்கியவர்கள் அதன் பிறகு தெய்வத்திற்கு நன்றி சொன்னார்கள். எங்களுடைய கஷ்டப்பட்ட உழைப்பை காப்பாற்றி விட்டீர்கள், எப்பொழுதுமே நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருப்பேன் என்று தெய்வத்திற்கு நன்றி சொல்ல தொடங்கினார்கள். என் தங்கமே, இது என்னுடைய பிள்ளை ஒருவரின் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம். இது போன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். தெய்வம் ஒரு நாளும் தன் பிள்ளைகள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடாது, நல்ல விஷயங்களை அடையக்கூடாது என்று நினைக்க மாட்டார்கள். எல்லாவற்றிற்கும் பின்னால் இருக்கின்ற விஷயத்தை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ தெய்வங்களுக்கு எப்பொழுதுமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருப்பாய். இது போன்ற குழப்பமான மனநிலைகள் எல்லாம் மனதிற்குள் ஒவ்வொரு விடியலிலும் எழும் பொழுது நான் சொல்கின்ற இந்த பொருளை நீ நீரில் போட்டு குளித்து விடு. அது என்ன பொருள் தெரியுமா? என் பிள்ளையே, விடியலில் குளிக்கின்ற நீரில் கொஞ்சம் துளசி இலையும் கொஞ்சம் புதினா இலையும் போட்டு நன்றாக களறிவிட்டு அதன் பிறகு அந்த நீரில் நீ குளிக்க வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். உன்னுடைய உடலில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். ஏதோ ஒன்று நம்மை சூழ்ந்தது உன்னை விட்டு விலகியது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் தோன்றும். இது போன்ற உணர்வுகளை இந்த இலைகள் உனக்கு கொடுக்கும். அதன் வாசனையானது உன் உடலில் இருக்கின்ற நோய்களை அறவே நீக்கும். உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்களை எடுத்து வெளியே அனுப்பிவிடும். இப்படி எத்தனையோ சக்திகள் நிறைந்த இந்த விஷயத்தை நீ நாளைய விடியலில் செய்து பார்.
தினமும் இது போன்று நீ குளிக்கலாம். அப்படி இல்லை என்றால் உனக்கு எப்பொழுது எல்லாம் மனது அலைபாய்கின்றதோ, எப்பொழுது எல்லாம் மனது ஒரு நிலையில் இல்லாமல் அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருக்கின்றதோ அந்த நேரத்தில் இது போன்ற விஷயத்தை நீ செய்யலாம். நிச்சயமாக என் குழந்தையே, உனக்கு மிகுந்த மனதிற்கு ஆறுதல் இதன் மூலமாக கிடைக்கும். யாரும் உனக்கு ஆறுதலை தர வேண்டாம். இந்த இலைகளினால் நீ குளிக்கும் பொழுது அது உன்னுடைய மனதிற்கு உன்னுடைய உடலுக்கும் அத்தனை அமைதியை கொடுக்கும். நிச்சயமாக இதை பெற்றுக்கொண்டு என் பிள்ளை மன சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.